பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணி வடக்கு திசையாக பார்த்து நெல்லுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமனா உருவத்தில் வந்திருக்கிற 3 சாமியாரும் வந்து பேசுகிறாங்க ராணிக்கிட்ட. உடனே ராணி வந்து சித்தர் சொன்னது எல்லா விஷயத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. நீ எக்காரணம் கொண்டும் வடக்கு திசை பார்த்து மட்டும் நிற்கவே கூடாது, பார்த்துக்கம்மா, உன்னை சுற்றி வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதனால தான் நான் முன்கூட்டியே வந்து சொன்னேன்னொன்னே நான் வடக்கு திசையை பார்த்து நிற்க மாட்டேன், வடக்கு திசையில் தான் எல்லா விதமான இந்த சக்தியும் வந்து போகும், நான் நின்னேன்னா எனக்கு பிரச்சனையாயிடும், கண்டிப்பாக நான் நிற்க மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த 3 மந்திரவாதிகளும் வந்து ராணியை வந்து வடக்கு திசை வர மாதிரி வந்து கட்டி போட்டு அங்கே வந்து நிற்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் ஒன்றும் நீ எதிர்பார்த்த மாதிரி ஆளுங்க கிடையாது, நாங்கள் யார் தெரியுமா, இந்த உருவத்தில் வந்திருக்கிற வேற ஒரு சக்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் இங்கேருந்து போயிடுவேன், உங்களால் என்னை கட்டுப்படுத்த முடியாதுன்னு 3 பேரும் வந்து கையை வந்து இப்படி நீட்டுறாங்க. சுற்றி வந்து திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிக்குது. உடனே வந்து ராணியால் நவரவே முடியல, அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே, கடவுளே என்னை வந்து காப்பாற்ற யாரும் வரமாட்டீங்களா, உன்னை காப்பாற்றுறதுக்கு இங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரிக்காங்களாம் யோசிக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் போய் துணியை வந்து காய போட்டு வந்துடுறேன்னு சொல்லி நம்ம தாமரை அக்காட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ராணி போல் இருக்கிற ஜார்ஜினியா அவங்க மாட்டுக்கு மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க துணி காய போடுறதுக்காக. இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து கெடுக்கணுமே அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து வளகாப்பு வந்து வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, என்னது வளகாப்பா, உன் பொண்டாட்டி எப்படி இருக்கானே தெரில, எனக்கு வளகாப்பு வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நீ எதுக்கு இப்படி சிரிக்கிற ராணி, நீ எதுவும் அப்படியெல்லாம் சிரிக்காத, எதுவாக இருந்தாலும் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இப்போ திடீர்னு வளகாப்பு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏன்னா ராணிக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயம் வந்து சித்தார்த்துக்கு நல்லாவே வந்து தெரியும். இந்த விஷயத்த சொன்னால் பிரச்சனையாயிடும்னா இப்போ மாலை போட்டுட்டு சித்தார்த் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தாங்களே, அங்கே ஒரு சாமியாரை வந்து பார்த்துருக்காப்புல. வளகாப்பு வச்சுட்டாலே பாதி வந்து பிரச்சனையெல்லாம் தீந்துரும் தம்பி, உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை முக்கியமாக உன் பொண்டாட்டிக்கு ராணிக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீந்துரும், பார்த்துக்க தம்பி, போன உடனே வளகாப்பு வந்து வச்சிருங்கிற மாதிரி சொன்னனால்தான் சித்தார்த் இது மாதிரி முடிவெடுக்கிறாங்க. சித்தார்த் மாட்டுக்கு கீழே கேஷுவலாக வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வளகாப்பு வைக்க போகிறோம், எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் அந்த விஷயத்தில் வந்து நடக்க போகுதுங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்கிறப்ப ராணி வந்து மொட்டை மாடியில் இருக்கிற அதாவது அந்த டூப்ளிகேட் ராணி வந்து அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. உடனே வந்து கீழே இறங்கி வராங்க. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் என்னமோ ராணிக்கு எதுவோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணுது, இவ்வளோ நேரம் ஆச்சு வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் போய் பார்த்தா அசந்து வந்து தூங்குறாங்க. பார்த்தா வந்து அந்த டூப்ளிகேட் ராணி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி ஆச்சே கடவுளே உனக்கு கருணை இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது வெள்ளை கலர் கோட் போட்டுட்டு ஒருத்தவங்க வந்து வராங்க. அவங்களும் வந்து சாதாரணவங்க கிடையாது, தமனாவை சேர்ந்த ஒரு டீம் தான் போல இருக்குது. அந்த உருவத்தில் வந்து ஆவி மாட்டுக்கு உள்ளே வந்து வருது அந்த பேய். வந்தோடனே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இந்த தகவலை நான் ராணிக்கிட்ட எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராணி மாட்டுக்கு இங்கே தனியாக இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் கழித்து ராணியை வந்து எங்கள் இடத்துக்கு வந்து கொண்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு வந்து வெளில வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து மறைஞ்சு போகிறாங்க.
சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக கீழே உட்காந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியலையே, ராணிக்கிட்ட இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒரிஜினல் ராணி மாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து எதுவும் தப்பிக்க முடியாதா சிவபெருமானே, உன்னோட சிஷியனை வந்து ஏன்பா இவ்வளோ சோதிக்கிற, யாரையாவது கூப்பிட்டு வாப்பான்னொன்னே அந்த ஒரிஜினல் சாமியார் இருப்பாங்களே 3 பேர், நம்பூதிரி, அந்த பாய், இன்னொருத்தர், 3 பேர் வந்து மாசா வந்து வராங்க. இந்த பக்கம் வந்து தமனா தான் வந்து பேயா இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து ராணி வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல அவங்க 3 பேர் வரதை பார்த்தோன்னு வந்து ராணி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற தமனா வந்து அரண்டு போயிட்டாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்தா என்ன வந்து கட்டுப்படுத்திடலாமேன்னு சொல்லி சட்டுன்னு வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து மறைஞ்சு போகிறாங்க. அம்மாடி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி அந்த நம்பூதிரி வந்து பேசுகிறாங்க. எங்கள் சக்தி மூலயமா அந்த பேயை வந்து அடக்கியிருப்போம், இருந்தாலும் பரவாயில்ல விடு, அது ஓடுனா ஓடிட்டு போகுது, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு 3 பேரும் வந்து கை நீட்டுறாங்க. அப்படியே வந்து அந்த ஃபுல்லாக வந்து அணைஞ்சிருது ராணியை சுற்றி. இந்தாம்மா ஒரு கயிறு, இந்த கயிறை வந்து கையில் வந்து கட்டிக்க, இனிமேட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ மாட்டுக்கு வீட்டுக்கு போமா, இந்த பூஜையை வந்து நான் நல்லபடியாக பண்ணுறேன், நானும் இங்கே இருக்கட்டா, வேணாமா வடக்கு திசையில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வரும், அதனால் நாங்கள் 3 பேரும் பார்த்துக்குறோம், நீ இந்த பக்கம் இருக்கவே கூடாது, இந்த இடத்துலையே நீ இருக்கக்கூடாது, அதுதான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த கடவுள் தாம்மா என்னை அனுப்பிச்சி வச்சார். ஆமாம், நீ எந்த ஒரு சிவனடிகாரர்கள்ட்ட இது மாதிரி பூஜை பண்ணணுங்கிற விஷயத்த வந்து சொன்னியோ அதுங்க தான் எங்ககிட்ட வந்து 3 பேரையும் வந்து பார்த்து சந்திச்சிருக்காங்க. ராணி இந்த இடத்துல இருக்கா, அவளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உங்கள் கெட்டப்பில் வந்து 3 பேர் வந்து ராணிக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, போய் காப்பாற்றுங்கன்னு சொன்னனால தான் நாங்கள் 3 பேர் இங்கே வந்தோம், நாங்கள் இந்த பூஜையை வந்து சிறப்பாக பண்ணிடுறோம், அந்த பேயை வந்து அடித்து துரத்திடுறோம், நீ பார்த்து போயிட்டு வாமான்னொன்னே அப்படியே வந்து ராணி மாட்டுக்கும் வீட்டுக்கு வரப்போ வந்து தாமரைக்கு வந்து ஃபோன் வந்து வருது. தாமரைக்கு வந்து ஃபோன் பண்ணோன்னே நான் தான் ராணி பேசுகிறேன்னொன்னே, நீ ராணினா இங்கே இருக்கிறது? அக்கா நான் தான்க்கா ராணி, இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன், அதனால தான் உன்னை வச்சு இங்கே குட்டி கலாட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ராணி வந்து அந்த ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருந்து தூக்கி போட்டது, இது எல்லாத்தையும் வந்து தாமரக்கா வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. நீ வெளியில் இருக்க இதே மாதிரி தானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, அப்போனா நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போகலாம், எனக்கு தான் கை பிடிச்சி பார்க்க எனக்கு தெரியலன்னு சொல்லி சித்தார்த்துலேருந்து எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா கையை பிடிச்சி பார்க்குறாங்க, வந்து எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இது வேற என்னமோ ஒன்று அப்படின்னு சொல்லி யோசிச்சு சொல்லும் போது அவங்களோட சக்தி மூலயமா தாமரையை வந்து தூங்க வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காங்க தாமரக்கா, இது நம்ம ராணியே கிடையாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜார்ஜினியா வந்து ஏஞ்சி நின்று என்னென்னமோ சொல்லி அக்கா வந்து சமாளிக்கிறாங்க. அக்காவை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாரும் கீழே போங்கன்னொன்னே சித்தார்த் இப்போதைக்கு ராணிக்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம்ப்பா, நம்ம மாட்ட கீழே போகலான்னு சொன்னோன்னே அப்படியே எல்லாரும் வந்து கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சித்தார்த் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ராணி வந்து ரொம்ப அன்பாக ஆசையாக வந்து இருந்தா நான் எப்படி இந்த விஷயத்தை வந்து ராணிக்கிட்ட வந்து சொல்லுவேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து அந்த 3 சாமியாரும் சேர்ந்து பூஜை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பூஜை பண்ணுறதுனால வந்து இந்த பக்கம் தமனா இருக்காங்களா ஜார்ஜானியா, அவங்க வந்து அவங்க ரூமில் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சக்தியெல்லாம் வந்து போயிடுச்சு போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு அந்த சீன்லாம். ராணி மாட்டுக்கும் மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ராணி உருவத்தில் வந்துருக்கிறது நீ யாருங்கிற மாதிரி தாத்தா வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்ன தாத்தா பேசுகிறீங்க, நான் தான் ராணி, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நான் இங்கே தான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா நடக்குது அப்போனா தாமரை அக்கா வந்து அந்த வீட்டில் வந்து விட்டுட்டு வந்துட்டோமே மேலே ரூம்குள்ளே, அங்கே தானே ராணி இருக்கா? என்னது ராணி அங்கே இருக்காங்களா? ஒன்றும் புரியல. தாமரை அக்கா கிட்டே நான் பேசினேனே, அதனால தான் வந்து கையை பிடிச்சி பார்க்குறேன்னு சொல்லி போயிருக்காங்க. அங்கே வந்து அசந்து தூங்கிட்டாங்களே, அச்சச்சோ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, வாங்க போகலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க ராணிலேருந்து எல்லாருமே. போய் பார்த்தா தாமரை மட்டும் நல்லா அசந்து தூங்குறாங்க. தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. என்ன நடந்துருச்சு தாமரை? நான் கை பிடிச்சி பார்த்தேன்னா அப்போ தான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, என் மேலே ஏதோ ஒரு லைட்டு பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு சொல்லு, கையை பிடிச்சி பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு அது ராணி இல்லைங்கிற விஷயத்த வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அது உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தப்போ தான் அது என்னமோ மாயாஜாலம் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ராணி இந்த வீட்டில் என்னமா நடக்குது? நான் தான் சொல்கிறேன்ல, இச்சாதாகினி வச்சு ரொம்ப நாள் முன்னாடியே நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துச்சு. இப்போ அதையும் தாண்டி வேற ஒரு சக்தி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வந்திருக்கு. இது சித்தார்த்துக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்து கேள்விப்பட்டேன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சித்தார்த் வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப சாவித்திரி கேங்கெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க, என்னம்மா அது கடைசி நேரத்தில் வந்து நம்ம ஜெயிக்கிற மாதிரி போய் நம்ம தோற்று தோற்று உட்காடுறோமே, போய் ஜார்ஜனியாட்ட போய் கேட்போண்டா என்ன நடக்குதுங்கிற விஷயம்லாம் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா என்னம்மா இப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் அந்த பாட்டில் எங்கடா, அவளுக்கு சக்தி கொடுக்கணும்டா, இல்லாட்டி அங்கே பூஜை நடக்கும்போது ஏதாவது பிரச்சனையாயிட போகுது, இவ இருக்கும்போதே நம்மளால் சமாளிக்க முடியலையே, தமனா மட்டுக்கும் நம்மளை விட்டுட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதடா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலில் இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து தெளிக்கிறாங்க. உடனே அந்த தமனா வந்து செமையாக வந்து ஏஞ்சி கத்துறாங்க. பேசுகிறாங்க, அக்கா நீங்கள் வந்துட்டீங்களாக்கா, இப்போதான்க்கா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணி எங்களை காப்பாற்றுங்கக்கா. இந்த வாட்டி தப்பு வந்து நடந்துருச்சு, அடுத்த வாட்டி எதுவும் நடக்காது, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஆமாம் இதைத்தான் நம்மளும் சொல்கிறோம், ஆனால் நடக்கிறதெல்லாம் எதிராகவே போகுதேன்னு ரகுவரன் யோசி.